இந்த நாய் தினமும் ஒரு சிறுமியை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் செல்கிறது. ஆனால் இந்த முறை அது உண்மையிலேயே நேராக பள்ளிக்குச் செல்கிறதா அல்லது எங்காவது சுற்றித் திரிகிறதா என்பதை பார்க்க அதன் உரிமையாளர் அதன் முதுகில் ஒரு சிறிய கேமராவை பொருத்தினார். அந்த நாய் தனது சிறிய மர வண்டியை பள்ளியை நோக்கி இழுத்துக்கொண்டு செல்லத் தொடங்கியது. அந்த பாதை சற்றே சிக்கலானதாக இருந்தாலும், அது ஒவ்வொரு திருப்பத்தையும் மிகச் சரியாக சமாளித்து ஒரு தவறும் இல்லாமல் பள்ளியை அடைந்தது. அங்கு அந்தச் சிறுமி வெளியே வந்து வண்டியில் அமர்ந்தபோது அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். உடனே அந்த நாய் அவளுடன் வீட்டை நோக்கி திரும்பிச் செல்லத் தொடங்கியது. திரும்பும் வழியில் அந்தச் சிறுமிக்கு சிறிதளவு கூட அதிர்வு தெரியாமல் இருக்க, அது ஒவ்வொரு குழியையும் கவனமாகத் தவிர்த்துச் சென்றது. இறுதியாக அந்த நாய் தனது சிறிய உரிமையாளரை பாதுகாப்பாக வீட்டுக்குக் கொண்டு வந்தது. ஆனாலும் இதற்குப் பிறகும் அதற்கு ஒரு லைக் கூடவும் சப்ஸ்கிரைப் கூடவும் கிடைக்கவில்லை.